அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சையின் தன்மான சிங்க என்னுடைய மருமகன் முஜிபுர் ரஹ்மானுடைய இல்ல திருமண விழாவினுடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அவருடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய மாண்பு மரியாதைக்குரிய மச்சான் முகமது ஜின்னா அவர்களும், என்னுடைய சாச்சா ASM Syed அவர்களும், பாசத்துக்குரிய எங்கள் சாச்சா இசனின் சாச்சா அவர்களும், என்னுடைய அன்பு அண்ணன் ஆசான் முருகதாஸ் அவர்களும், பொய்யூர் ஈன்றெடுத்த ரீந்தா மனைவிகளுக்கு எங்கள் பஷீர் அவர்களும், மற்றும் எங்கள் அண்ணன் ஊனா, எங்களுக்கு அண்ணனாக திகழ்கின்ற எங்கள் அண்ணன் ஊனா அவர்களும் இங்கு பங்கேற்று முஜிபுருடைய முப்பெரு விழாவை இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்களை கவிஞரின் பிள்ளையாக இருக்கின்ற நான் என்னால் முடிந்த சின்ன வாழ்த்துக்களை பதிவு செய்து போக வேண்டும் என்ற அன்பு கட்டளைக்கு இணங்க, இந்த தலைவருடைய அன்பு கட்டளைக்கு இணங்க ஒரு வாழ்த்துரை.
இவர் முஜிபை காமிக்காதீங்க நீங்கள். அவரு காமிங்க.
அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, களம் வகுத்தவனை கண்டு இங்கு ரசிப்பவனை, கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும், இங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும். நபியில உள்ளத்திலே சிவா இங்கு குடியிருக்கு, நபியில உள்ளத்திலே சிவா இங்கு குடியிருக்கு, சந்தையின் மனசினிலே நன்மை இங்கு நிறைந்திருக்கு. கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும். அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, காலம் வகுத்தவனை கண்டு இங்கு ரசிப்பவனை, கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும். அது ஊட்டி மலை தேனு நல்ல உயர்ந்த சாதிமானு, இது ஊட்டி மலை தேனு இது உயர்ந்த சாதிமானு. அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, அலம் படைத்தவனை அத்தனையும் கொடுத்தவனை, காலம் வகுத்தவனை கண்டு இங்கு ரசிப்பவனை, கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் நீங்க போட்டதெல்லாம் முளைக்கும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதை தூக்கிட்டியப்பா, பாட தூக்கிட்டா.